அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் சிம்மராசி அன்பர்களுக்கான குரு வக்ர பயிற்சி பலன்களை தான் பார்க்க போகிறோம் இந்த காலகட்டத்தில் சாதக பாதகங்கள் என்னென்ன எந்தெந்த விஷயங்களை நீங்கள் செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் TRB Materials Best Notes Full Syllabus Psychology and General எம்ிஎட் ஜுவாலஜி படித்தவங்க மட்டும் தேவைன்னா கீழர்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்திரம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது சிமராசி சிம்மராசிகதிபதி சூரிய பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் குரு வக்கர பயிற்சி காலகட்டம் சிம்மராசி அன்பர்களுக்கு பண மழைய அள்ளி கொடுக்க போது பொருளாதார ரீதியா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்க ராசி எதுன்னா சிம்மராசி தான் இரண்டாம் இடம்ங்கிற தன குடும்ப வாக்கு ஸ்தானத்தை குரு பகவான் பாக்குறார் ஆனா கடந்த காலகட்டங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமா இங்கே தனஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் வாக்குஸ்தானத்தில் கேது இருந்து உங்களை ரொம்பவே கஷ்டப்படுத்திகிட்ருக்கார் ஆட்டி படைச்சிட்ருக்கார் இது சும்மா ஆட்டி படைக்கிறதுன்னு சொல்ல முடியாது மனம் வலிச்சு வேதனைப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபீல் பண்ணி உங்க எனர்ஜியவே சுத்தமா காலி பண்ணித்தாருன்னு சொல்லலாம் ரொம்ப நேர்மையாகவும் கரெக்டாகவும் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில குடும்பத்திலயும் சரி அவங்க பேர்லயும் சரி சிறு கலங்கம் ஏற்பட்டு இருக்கலாம் ஒரு காதல் தோல்வி வேலையில பிரச்சனை பண ரீதியான தோல்வி அப்படிங்கிற பல விஷயங்களை சந்திச்சவங்க யாருன்னா இந்த சிம்மராசி அன்பர்கள் தான் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மனசுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் வெளிப்படையா பேசக்கூடியவங்க யார் என்ன எந்த விஷயம்னு பார்க்கவே மாட்டாங்க ரொம்ப பேசுவாங்க எதுவா இருந்தாலும் சொல்லிடுவாங்க பேசி சிம்மம் காலபுருஷ தத்துவத்தின் படி ஐந்தாவது ராசி பூர்வ புண்ணிய ஸ்தானமே உங்களுடையதுதான் ஆனா வேதனை படுறது மட்டும் உள்ளுக்குள்ள அவ்வளோ குழப்பங்கள் இருக்கும் மன வலி இருக்கும் ஒவ்வொரு நிமிஷமும் நரகம் ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி விட்டு கொடுத்து வாழ்ந்தா கூட அதுல ஏதோ ஒரு ஏமாற்றம் இருக்கும் சுயநலம்ங்கிறது எதுவுமே இல்லைன்னா கூட பொதுநலமா இருந்தா கூட இவங்களை யாரும் புரிஞ்சிக்க மாட்டாங்க மனசுல ஒரு எண்ணம் தோன்றும் யாருக்காக வாழறோம் எதுக்காக வாழறோம் ஏன் இப்படி வாழறோம் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் அவங்களுக்குள்ளேயே வந்துடும் நம்ம எவ்வளவுதான் கரெக்டா இருந்தாலும் நம்மள ஏன் இவங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க நம்ம என்ன பாவம் பண்ணோம்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா அதுக்கு ஒரே விஷயம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க மனசாலையும் உடலாலையும் யாருக்கும் துரோகம் பண்ணலனா கூட கோச்சாரம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா கேது இருக்காரு இல்லையா ராகு இருக்காரு இல்லையா எட்டுல இருக்காரு இல்லையா ராகு குடும்பஸ்தானத்துல கேது இருக்காரு இல்லையா இவங்க எப்படி உங்களை நிம்மதியா விடுவாங்க இதுக்கெல்லாம் தாண்டி நமக்கு ஏதாவது ஒரு பாசிட்டிவிட்டி நடக்காதான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா ஒவ்வொரு மாசமும் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா இந்த குரு வக்ர பயிற்சி காலகட்டத்துல குரு ரிஷபத்துல வக்கரமாகி இந்த குடும்பஸ்தானத்தை கேதுவை பார்க்குறார் சாதாரண குருவை விட வக்கரவாதியில இருக்கும்போது குருவுடைய ஸ்பீட் அதிகமா இருக்கும் இந்த அதிகமான ஸ்பீட்ல குரு போய் அந்த கேதுவை பார்க்கும் போது கேதுவால ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் உடைந்து தகர்த்தெறியப்படும் கேது உங்களை இனி ஒண்ணுமே பண்ண மாட்டார் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பார் இனிமே குடும்ப விஷயத்துலையும் சரி தனம் சார்ந்த விஷயத்துலையும் சரி வாக்கு சார்ந்த விஷயத்துலையும் சரி நீங்க நீங்களா இருக்கிறதுக்கு கேது உங்களுக்கு உதவி செய்வார் குரு பத்தாம் இடத்துல இருந்து சிம்மராசி அன்பர்களுக்கு வேலை இருக்குமா இருக்காதா நம்ம கரெக்டா இருந்தாலும் வேலையில ஏதாவது பிரச்சனை வந்துடுமா இல்ல வேலையை விட்டுட்டு அனுப்பிடுவாங்களா நம்மளே ரிசைன் பண்ணிட்டு போயிடுவோமா இல்ல நமக்கு இந்த வேலை செட் ஆகாதா இன்னொரு தான் நமக்கு சரி வருமா ஒரு வேலை இடத்துல ஒரு செக் இருந்தது இல்லையா செக் வச்சிருந்தாங்க இல்லையா நல்ல ஒரு இடத்துல நம்ம அப்ளை பண்ணியும் நமக்கு வேலை கிடைக்காம இருந்தது இல்லையா நல்ல காலகட்டம் நமக்கு வருமானு யோசிச்சு இருந்தீங்க இல்லையா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நல்ல காலேஜ் கிடைச்சுமே அதுல படிக்க முடியாத சூழல் இருந்தது இல்லையா குடும்பத்துல திருமணம் நடக்குமா நடக்காதான்னு சந்தேகம் மனசுல இருந்தது இல்லையா கொடுத்த பணத்துக்கு நாயா அலையற மாதிரி சூழல் இருந்தது இல்லையா வாங்கிய பணத்துக்கு கடன் கூட கட்ட முடியாமல் இருந்தது இல்லையா யாருக்கு பதில் சொன்னாலும் அதுல உண்மை இல்லைன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க இல்லையா இது எல்லாமே மாறும் நம்ம மற்றவங்களுக்காக நெருப்புல குறிச்சா பண்ண முடியும் அந்த அளவுக்கு நம்ம மனசுல வேதனை இருக்கும் போட்டுக்கிற ட்ரெஸ் நம்ம உடம்புல போட்டதுக்கு அப்புறம் தான் அது என்ன கலருமே யோசிக்கிறோம் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுல உப்பு இருக்கா காரம் இருக்கான்னு கூட தெரிய மாட்டேங்குது காரணம் மனசுல அதை விட அதிக வழிகள் நம்ம மூளை நம்ம உடம்பை பத்தி யோசிக்கிறத விட அடுத்த நிமிஷம் என்ன நடக்குமோ இந்த நிமிஷம் ஏன் இவ்வளோ பிரச்சனை போகுது அப்படின்னு யோசிக்கிறது பாருங்க இந்த மாதிரி சிந்தனை ஓட்டங்கள் நம்மளை தாண்டி ஸ்பீடாக ஓடுது அப்படி இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி சொல்யூஷனும் ஸ்பீடாக இருக்கணும் அந்த மாதிரி ஸ்பீடாக சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய காலகட்டம் தான் உங்களுக்கு இந்த குரு வக்கர பயிற்சி காலகட்டம் இந்த குரு வக்கர பயிற்சி காலகட்டத்தில் கண்டிப்பா சிம்மராசி என்பவர்களுக்கு ஒரு ஜாக்பாட் அடிக்க போகுது பனமழை பொழிய போதுன்னு சொல்லலாம் பனமழைங்கிறத தாண்டி எதிர்பார்த்ததை கண்டிப்பா பொருளாதார ரீதியா உங்களுக்கு கிடைக்கும் விஷயம் கிடைக்கும் அதை நீங்க நம்பலாம் வரக்கூடிய அக்டோபர் பத்தாம் தேதியில இருந்து பிப்ரவரி மாசம் வரைக்கும் குரு வக்ர பயிற்சி நடக்க இருக்கு இந்த குரு வக்ர பயிற்சி தொடங்கும் போதே குரு பகவானுடைய பார்வை சூரிய பகவானின் மீது பதிவுது சூரியன் கண்ணிராசியில இருக்கார் புதனோட இணைவு பெற்று ஸோ நம்ம எவ்வளோ டாமினேட் பண்ணாலும் நம்மள அடக்கி வச்சு நம்மள பேச விடாம நம்மளை கட்டி போடுற அளவுக்கு அவங்க சொல்கிறத மட்டுமே கேட்குற மாதிரி நம்மள வழி நடத்திட்டு இருந்தாங்க இல்லையா இது வரைக்கும் தானே நடத்திட்டு இருந்தாங்க அந்த விஷயம் மாறும் முக்கியமா ஒரு விஷயம் என்னன்னா உங்களுடைய சனி பகவான் உங்களுக்கு கண்டக சனியா வக்ரகதியில் இருக்கார் இந்த கண்டக சனியினால் உடல் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு இங்கிருந்து பிரச்சனை வரும் தாண்டி இருந்தீங்கன்னா கூட ஏதாவது ஒரு பிரச்சனை தேடி வரும் வீட்ல வந்து படுத்தா கூட ஆஃபீஸ் பிரச்சனை மைண்ட்ல ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கும் இல்ல ப்ராப்ளம் இல்ல நம்ம பிசினஸ் பண்றோம்னா கூட பிசினஸ்ல ஏதாவது ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை நம்ம மனச போட்டு உழுக்கி எடுக்கும் நிம்மதியா தூங்க கூட முடியாது நிம்மதியாக சாப்பிட கூட முடியாது எதுக்கு எடுத்தாலும் ஒரு பயம் எதுக்கு எடுத்தாலுமே நமக்குள்ளேயே ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மை இதுக்கெல்லாம் இந்த குரு வக்கர பயிற்சி நல்ல ஒரு சொல்யூஷனை ஒரு மருந்த நிச்சயம் ஏற்படுத்தும் வாழ்க்கையில ஒரு பத்து நிமிஷம் மனசு விட்டு சிரிக்கலனாலும் பரவாயில்ல அழுதுறக்கூடாது இல்லையா தவறான முடிவுகள் எடுத்துடக்கூடாது இல்லையா இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க சிம்மராசி அன்பர்கள் உங்க நண்பர்கள் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க இது மூலமா அவங்களுக்கு ஒரு நல்லது நடந்தாலும் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வக்ரகதி காலகட்டத்துல குரு பகவான் குடும்பஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால குடும்பத்துல கடந்த காலகட்டங்கள்ல இருந்த பிரச்சனைகள் நீங்கும் விரிசல் மறையும் குடும்பத்துல நிம்மதி பிறக்கும் பணவரவு தாராளமா இருக்கும் பொருளாதாரத்துல முன்னேற்றம் உண்டாகும் குரு பகவான் தனது சமசப்தம பார்வையா உங்க சுகஸ்தானத்தை பார்க்கிறார் தேவையில்லாத அம்மா கிட்ட சண்டை தேவையில்லாம சந்தோஷத்துல ஏதோ ஒரு குந்தகம் விளைவிக்கிற மாதிரி சூழல் நிகழ்ந்திருக்கும் ஒரு பைக்கு காரு வச்சிருக்கீங்க திடீர்னு என்னாச்சுன்னே தெரியல நடந்து போற மாதிரி சூழல் வந்துருச்சு அந்த வண்டி வாகனங்கள்ல சில தொந்தரவுகள் அம்மாவோட சில சந்தேக சச்சரவுகள் நல்ல லெவல்ல இருந்தவங்க வாடகை வீட்ல கஷ்டப்பட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருப்பீங்க இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் தவிட பொடியாக்கி இந்த காலகட்டம் உங்களுக்கு மாற்றும் குடும்ப சூழ்நிலை திருப்திகரமா இருக்கும் உங்களுடைய ஆறாம் ருணரோக சத்ருஸ்தானத்தை தன்னுடைய பாக்கிய பார்வையா பாக்குறாரு இதுதான் ரொம்ப முக்கியம் சிம்ம ராசிக்காரங்க உட்காரத்துக்கு முக்கியமான காரணம் எதிரிகள் தான் நீங்க என்னதான் தவறு செஞ்சு அது ரொம்ப பெரிய அளவில மற்றவங்களால பார்க்கப்படும் இங்க நல்லது செஞ்சாலும் அதில் குற்றம் கண்டுபிடிப்பாங்க இதிலிருந்து குரு பகவான் மகர வீட்டை பார்க்கும்போது எதிரிகள் யார் நண்பர்கள் யார் உங்களை பத்தி உங்க கூடவே இருந்து கவக்கிறவங்க யார் உங்களை பத்தி அதிகமா பிரச்சனைகளாக பொய் புரளி பேசுகிறவங்க யார் யார் உங்களுடைய வேகத்தில் தடை ஏற்படுத்துறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெளிவாக தெரியும் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி ஒரு விஷயம் உங்களுக்கு சரியில்லையா விட்டுருங்க எதையுமே நம்ம தலையில கட்டிட்டு போக முடியாது இல்லையா எதுலையுமே ரிஸ்க் ஏற்படுத்திக்காதீங்க நீங்க துணிஞ்சு செயல்பட்டீங்கன்னா வெற்றி உறுதி அதே மாதிரி பணம் ஜாமீன் கையெழுத்து சார்ந்த விஷயங்களுக்குள்ள போகாதீங்க பொருளாதார முன்னேற்றம் உங்களுக்கு இந்த காலக்கட்டத்தில் நிச்சயம் இருக்கும் வெளிநாட்டு பயணங்கள் வெறியூர் பிரயாணங்கள் வெற்றியை கொடுக்கும் திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல லாபகரமான நிதானங்கிறது ரொம்ப கிளியரா இருக்கும் இந்த காலகட்டத்துல உட்கார்ந்து யோசிச்சு ஒரு முடிவெடுத்தீங்கன்னா அதுல தீர்க்கமான ஒரு சூழல் உண்டாகும் உங்க முடிவுகள் சிறப்பாக இருக்கும் உங்க சொல்லில் வாக்கில் தெளிவு உண்டாகும் உங்க சொல்லுக்கு மரியாதை கூடும் மனசல இருந்த சில சஞ்சலங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் இந்த குரு பயிற்சி மன நிம்மதியையும் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவை உண்டாக்கி பண சேமிப்புக்கு வழிவகுத்து பண மழை பொழியக்கூடிய காலகட்டமாக இருக்கும் முக்கியமா இந்த ஜாப் அலுவலகத்தில் ஏற்பட்ட சிறு சிறு விஷயங்கள் பிரச்சனைகள் எல்லாம் திருமண தடைகள் விலகும் குழந்தை பாக்கியம் சிறப்பாக இருக்கும் மனசுல ஏற்பட்ட ஆசைகள் நிறைவேறும் நான்கு மாத காலகட்டம் பலவிதமான சந்தோஷங்களை ஏற்படுத்தும் அடுத்த மாதங்களுக்கு தேவையான அதாவது குரு வக்ரம் முடிந்ததுக்கு அப்புறமா வரக்கூடிய அடுத்த நான்கு மாத காலகட்டத்துக்கு ஆயத்தமாக கூடிய சில சிறப்பான சூழ்நிலைகள் எல்லாம் இந்த குரு வக்ர காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் குரு வக்ர பயிற்சி எப்படி பார்த்தாலும் ஒவ்வொரு சிம்மராசி அன்பர்களுக்கும் திருப்தியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும்னு நீங்க தைரியமா நம்பலாம் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாச்சு இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்